இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 81ஆம் அதிகாரம் 16ஆம் திருவசனம். உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன், உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் இனிமையான ஆண்டவர். அவர் நமக்கு தந்திருக்கின்ற திருவசனங்களும் அவ்வளவு அருமையானவை. தினமும் இயேசுவை பற்றி தியானிக்க தியானிக்க நம் மனதில் ஒரு நிம்மதி நிலையாயிருக்கும். இன்றைய நாள் வசனத்தில் கூட ஆண்டவர் உங்களுக்கு தரவிருக்கின்ற ஆசிர்வாதங்களை பற்றிதான் கூறுகின்றார். ஒரு மனிதனிடம் அவனுக்கு தேவையான அனைத்தும் இருக்கலாம். ஆனால் அது அவனுக்கு நிறைவளிக்கின்றதா, அவன் திருப்தியாய் இருக்கின்றானா என்பது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த முழுமையை தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று இயேசு கூறுகிறார். அப்படித்தான் இன்றைய வசனமும் கூறுகின்றது. உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன், உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன். நயமான கோதுமை என்றால் soft wheat, first quality wheat, முதல் தரமான கோதுமை. மலைத்தேன் என்றால் மிகவும் சுவையான மலையில் இருந்து எடுக்கப்பட்ட கலப்படமில்லாத தேன். இவை இரண்டையும் கொண்டு உங்களை நிறைவாக்குவேன் என்று இயேசு கூறுகிறார். ஒரு சிலரை நாம் பார்த்திருப்போம். கார், பங்களா, பணம், பதவி எல்லாமே இருக்கும். ஆனால் மன நிறைவு இருக்கின்றதா? இருக்காது. வீட்டில் நிம்மதி, சமாதானம், சிரிப்பு, சந்தோஷம் இருக்காது. தினமும் இரவு சண்டை, தூக்க மாத்திரையை போட்டுத்தான் தூங்குவார்கள். ஆனால் சிலர் வாடகை வீட்டில்தான் வாழ்வார்கள், சைக்கிள்தான் இருக்கும், ஆட்டோதான் ஓட்டுவார்கள், சாதாரண ஒரு அட்டண்டர் வேலைதான் செய்வார்கள், ஏதோ கிடைக்கின்ற வேலையை கூட பார்ப்பார்கள். ஆனால் அவர்கள் வீட்டில் கொஞ்சமாக இருந்தாலும் அன்பும் பாசமும் சந்தோஷமும் நிறைவாக இருக்கும், நிறைய இருக்கும். நிறைவு என்பது பணத்திலோ பொருளிலோ இல்லை. அதை தர வல்லவர் இயேசு ஒருவரே. அவர் கூறிய நெறிகளை பின்பற்றி நாம் வாழும்போது நிச்சயம் நம் வாழ்வில் நிறைவு, நிம்மதி, சமாதானம், ஆசிர்வாதம் இருக்கும். நமக்கு அந்தந்த காலத்தில் என்னென்ன தேவையோ, படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, வீடு, வாகனம், எல்லாம் நிறைவாக திருப்தியாக நமக்கு இயேசு தருவார். குடும்பமும் சுற்றமும் நண்பர்களும் நல்ல மக்களும் நம்மை சுற்றி இருப்பார்கள். நம்மை முழுமையாய் ஆசிர்வதிப்பார். இயேசுவால் நாம் திருப்தியாக்கப்படும் போது, இயேசுவால் நாம் முழுமையாக்கப்படும் போது எந்த குறையுமே நமக்கு அதற்கு பிறகு ஏற்படாது. தேனை உண்ணும் போது எப்படி இருக்கின்றது? இனிப்பாக டேஸ்டாக இருக்கின்றது. ஆனால் எவ்வளவு உண்ண முடிகின்றது? ஒரு டம்ளர் தேனா? இல்லை, 1-2 ஸ்பூன் தான் நம்மால் சாப்பிட முடியும். ஒரு 2 ஸ்பூன் சாப்பிட்டாலே நமக்கு முழுமையாகிவிடும், போதும் என்று தோன்றிவிடும். பாட்டிலை மூடி வைத்து விடுவோம். அதே போல் உங்கள் வாழ்க்கையையும் திருப்தியாக்குவார் நம் சர்வவல்ல இயேசு. இனி நீங்களே வாய் திறந்து சொல்வீர்கள், உங்கள் நண்பர்களிடம் சொல்வீர்கள், உங்கள் பெற்றோரிடம் சொல்வீர்கள், உங்கள் பிள்ளைகளிடம் சொல்வீர்கள், எனக்கு எந்த குறையுமே கிடையாது, ஆண்டவர் இயேசு என்னை திருப்தியாய் வைத்திருக்கின்றார் என்று சாட்சியாய் நீங்கள் சொல்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது அன்பால் அருளால் எங்களை திருப்தி உள்ளவர்களாக மாற்றும். எந்த ஒரு குறைவும் எங்கள் வாழ்வில் இல்லாதவாறு நிறைவாக எங்களை வாழ வையும். நன்றி இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.